குண்டு சுரைக்காய், நீல சுரைக்காய் மாடித்தோட்டம். நம் உடலுக்கு சுகம் தரும் காய்களில் ஒன்றுதான் இந்த சுரைக்காய். இதில் நாட்டு சுரைக்காய் என்பது வட்டமாக குண்டுச்சட்டி வடிவத்தில் இருக்கும். மரபணு மாற்றப்பட்ட வீரிய ரக விதையில் இருந்து உருவானது நீல வடிவமான சுரைக்காய். நாட்டு சுரைக்காய்க்கும் நீல சுரைக்காய்க்கும் ருசியிலும் அதன் உயிர்ச்சத்திலும் கொஞ்சம் வேறுபாடு உண்டு. அவ்வாறாக யோசிக்கையில் குண்டு சுரைக்காய் எனப்படும் நாட்டு சுரைக்காய் தான் பெஸ்ட். பொதுவாக தரையில் கொடி போல படர்ந்து சாய்த்து தள்ளும் அந்த சுரைக்காயினை இப்போதெல்லாம் மாடித் தோட்டத்திலும் பந்தல் அமைத்து விளைவிக்கின்றனர். சுரைக்காயில் கோ ஒன்று ரகம் ஆனது அடிப்பாகம் குண்டு சட்டி வடிவத்தில் இருக்கும், பச்சை நிறமாக இருக்கும். வீரிய ரக சுரைக்காய் வெளிர் பச்சை நிறத்திலும் நீளமாகவும் காய்க்கும். ஒரு பையில் ஒரு அங்குல ஆழத்தில் ஒரு விதை மட்டும் விதைத்தாலே போதும். விதை விதைப்புக்கு முன்பாக அந்த பையில் மண்புழு உரம், மக்கிய உரம் இட வேண்டும். கொடி நன்கு வளர்ந்த முப்பதாம் நாளில் மீண்டும் மண்புழு உரம் அல்லது மக்கிய உரம் இடுதல் வேண்டும். இதனால் காய்கள் விரைவில் காய்க்கும். பெண் பூக்கள் அதிகமாக பூத்திட கொடிகளில் மீது ஏத்திரல் தெளிக்கலாம். விதைப்புக்கு முன்பாக தொட்டியில் சூடோமோனாஸ் என்கிற உயிரியை கலப்பதால் வேர் அல்லது தண்டு அழுகல் நோயை தவிர்க்கலாம். வேம்பு கலந்து மருந்து தெளித்து வர தண்டுப்புழு மற்றும் காய்ப்புழுவினை கட்டுப்படுத்தலாம். பிஞ்சுகள் உருவாகி பதினைந்து இருபதாம் நாளில் காய்களை பறிக்கலாம். காயின் எடை அதிகம் இருப்பதால் காயின் அடிப்பகுதி சரிந்து விழுந்து விடாமல் இருக்க பந்தலின் மேல் மூங்கில் பட்டைகள் நெருக்கமாக அமைத்திட வேண்டும் என்கிறார் திருச்சி ஓய்வு வேளாண்மை உதவி இயக்குனர் சோ. ராமலிங்கம். தஞ்சாவூர் குழந்தையம்மாள் நகரில் உள்ளது ஓசின் தாம்சி ஆண்டனி வீடு. அங்கு மாடித்தோட்ட பந்தலில் காய்த்து தொங்கிக் கொண்டிருந்தன குண்டு சுரைக்காய்கள். இதுக்கு போன வருஷம்தான் வீரிய ரக சுரைக்காய் போட்டிருந்தேன். எப்பவுமே இந்த நாட்டு சுரைக்காய் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலும் பந்தலில் குண்டு சுரைக்காயைத்தான் வளர்த்து விடுவோம் என்கிறார் அவர். இது நூற்றி இருபது நாள் பயிர். ஐந்து நாளில் முளைப்பு தட்டிவிடும். முப்பது நாளில் பூக்கத் தொடங்கிவிடும். ஆண் பூக்கள் கொட்டிவிடும், பெண் பூக்கள் கீழே கொட்டாது. நாற்பத்தைந்து ஐம்பது நாட்களில் சுரைக்காய் விளையத் தொடங்கும். ஒரு கொடியில் இருபது காய்கள் காய்க்கும். பிஞ்சு சுரைக்காய் தனி டேஸ்டாக இருக்கும்.
காய்க்கத் தொடங்கிய இரண்டு மாதங்களுக்கு பலன் தந்து கொண்டிருக்கும். கொடிகள் சுருங்கி போகும் நேரத்தில் நாம் பிடுங்கி எறிந்து விடலாம். பின்னர் மீண்டும் சுரைக்காய் விதை ஊன்றலாம். நாட்டு சுரைக்காய் எனப்படும் குண்டு சுரைக்காயில் நீர்ச்சத்து அதிகம் இருக்கும். வீரிய ரகமான நீல சுரைக்காயில் நீர்ச்சத்து குறைவாக இருக்கும். தனி சிறப்பே சுரைக்காயில் அமைந்துள்ள நீர்ச்சத்து தான் என சொல்கிறார் தஞ்சாவூர் ஓசின் தாம்சி ஆண்டனி. உடல் சூட்டை தணிக்கும் தன்மை கொண்டது சுரைக்காய். வைட்டமின் பி, சி சத்துக்கள் நிறைந்தது. சுரைக்காயின் நீர்ச்சத்து நம் உடலுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியது. சுரைக்காயின் உள் சதை பகுதியினை வெட்டி எடுத்து ரசம் வைத்து அதனுடன் ஒரு தேக்கரண்டி எலுமிச்சம் பழச்சாறு கலந்து பருகி வர சிறுநீர் கோளாறு, சிறுநீர் கட்டு, சிறுநீர் பிரியும் போது ஏற்படும் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு மிகுந்த தீர்வாகும். வாரம் இரண்டு முறை சுரைக்காய் சேர்த்து கொண்டால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்படும். சிலருக்கு அதிகமான உடல் உஷ்ணத்தால் தலைவலி வரும். சுரைக்காயின் சதைப்பகுதியினை அரைத்து நெற்றியில் பற்று போட்டு வர தலைவலி சடுதியில் விலகும். கர்ப்பிணிகள் வாரம் ஒரு நாளிலாவது சுரைக்காய் சேர்த்து வர கர்ப்ப காலத்தில் ஏற்படும் கால் வீக்கம் குறையும். நன்கு சிறுநீர் பிரியும். உடலில் நீர்ச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு சுரைக்காய் மிக சிறந்த நிவாரணி. பொதுவாகவே நாம் அனைவரும் கோடை காலங்களில் உணவில் சுரைக்காய் சேர்த்து கொள்வது நல்லது. சித்த மருத்துவத்தில் சுரைக்காய் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.